ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் மாதிரிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஊர் திருவிழா தான். சூப்பரான ஒரு ஃபங்க்ஷனு, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஃபங்க்ஷனு. மதுரை முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் அந்த உரிமையாளர்கள் எல்லாமே வந்து இந்த பூஜையை வந்து சூப்பராக நடத்தி வைப்பாங்க. டி புதுப்பட்டி முனியாண்டி சுவாமி கோவில் திருவிழா, அதாவது ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு இந்த பூஜை வந்து கொண்டாடுற ஒரு திருவிழா. இதில் வந்து அன்னதானம் வந்து சிறப்பாக நடக்கும். மூணு வேளை வந்து நம்ம சோறு போட்டு, அதாவது சாப்பாடு போட்டு மக்களுக்கு படி செய்வாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொட்டு மேலே எல்லாத்தையும் அடிச்சுட்டு ஊர் ஃபுல்லாக எல்லாத்தையுமே கூப்பிட்டு போவாங்க. அதாவது தட்டெடுத்துகிட்டு வர ஊர் மக்கள் எல்லாத்தையுமே நம்ம மேளத்தை வச்சு அடித்து மொத்தமாக ஒரே குரூப்பாக சேர்த்து எல்லாத்தையுமே மொத்தமாக குரூப்பாக சேர்த்து மெயின் ரோட்டில் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் கூப்பிட்டு போவாங்க. அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நல்லா மெயின் ரோட்டில் வெடி பட்டாசு எல்லாமே போட்டு சிறப்பாக கூப்பிட்டு போவாங்க. நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதோட அதில் ஆட்டுக்குட்டி, சேவல், அது நேர்ந்துக்கிட்ட எல்லாத்தையும் கூப்பிட்டு போவாங்க. சூப்பராக இருக்குங்க. அப்புறம் அந்த ஏரியாவே களைகட்டும். அந்தளவுக்கு ஒரு விமர்சையாக இருக்கும் அந்த திருவிழா. கூட்டு வந்து எல்லாருமே மொத்தமாக அந்த காலியான இடத்துல வந்து ஃபுல்லாக உட்காந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. சாமி முனியாண்டி சுவாமிக்கு பூஜை நடக்கும், அதாவது அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் முடிஞ்சக்கப்புறம் தான் எல்லாமே அந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு மேலே ஏறி வருவாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே முனியாண்டி கோவில் வாசலுக்கு முன்னாடி உட்காந்து வெயிட் பண்ணுறாங்க. அபிஷேகம் முடிஞ்சோன்னா நம்ம அர்ச்சனை பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வந்து முன்னாடி உட்காந்துருக்காங்க. இனி வந்து இவங்கெல்லாம் ஃபுல்லாக உட்காந்ததுக்கப்புறம் மேலே முனியாண்டி சுவாமிக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்களை வந்து மேலே விட்டு அந்த இவங்க தட்டு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதை ஃபுல்லாத்தையுமே தேங்காய் உடச்சி மாலை வந்து முனியாண்டி சாமிக்கு போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வெளியே வருவாங்க. பிரசாதம்லாம் வாங்கிட்டு வெளியே வருவாங்க.
நம்முடைய ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு புதுப்பட்டி ஸ்ரீ முனியாண்டி சுவாமியினுடைய நிகழ்ச்சிகளில் நம்முடைய அபிஷேக ஆராதனை நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெற இருக்கிறது. உங்களுக்கு அந்த அபிஷேகம் முடிந்த உடனே உங்களுக்கான பிரசாதம் மற்றும் இரவு உணவு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நாங்கள் அபிஷேகத்தை ஆரம்பிக்கிறோம்.
ஓகே, அடுத்த நாள் காலையில், அதாவது தை ரெண்டாம் தேதி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கிளம்பி வந்துட்டேங்க. முனியாண்டி கோயில் அசைவ விருந்து சிறப்பு அன்னதானம், அதை வந்து சாப்பிட்டுட்டே போ சாப்பிட்டுட்டு போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலைல கிளம்பி வந்தாச்சு. நம்ம கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடை கஸ்டமர் வந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ரெண்டு அண்ணன் வந்து வந்திருந்தாங்க. அவங்களையும் கூப்பிட்டு வந்தாச்சு. காரில் வந்திருந்ததுனால செம்ம டிராஃபிக்குங்க. அந்த ஆர்ச்சுக்குள்ளே போக முடியலை, அந்த அளவுக்கு ஒரு டிராஃபிக்காக இருந்துச்சு. அந்த காரை வந்து வெளியே நிப்பாட்டிட்டு உள்ளே நடந்து தான் போனோம். நடந்து போய் பார்த்தோம் அப்படின்னா ஷாக்காயிட்டோம், என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படா சாப்பிட்றது, அந்த அளவுக்கு ஒரு கூட்டமாக இருந்துச்சு.
ஒரு மூணு பேர் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட முடியும் அப்படின்ற ஒரு கண்டிஷன். அதாவது போய் நிற்கணும், முன்னாடி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்க எந்திரிப்பாங்க, அடுத்து உட்காருவாங்க. இப்படி மாற்றி மாற்றி அவங்க பின்னாடி நின்று லைனில் நின்று சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் அவங்கள பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. பந்தி வந்து ரெண்டு இடத்துல போட்டிருந்தாங்க. கோயிலுக்கு முன்னாடி ஒன்று, சைடில் ஒன்று, ரெண்டு பந்தி போட்டிருந்தாங்க. ரெண்டுலேயுமே கூட்டம் வந்து பயங்கரமான கூட்டங்க. சாப்பாடும் சரி, எதுவுமே கறி சூப்பராக வச்சு நல்லா கவனித்து அனுப்புனாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி சரி சமையலை போய் பார்ப்போம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சமையல் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ரெஸ்ட்டே கிடையாது. ஃபுல்லாக சமையல் வந்து வரவங்களுக்கு வடித்து போட்டுகிட்டே இருக்காங்க. சாப்பாடும் சரி கறியும் சரி சூப்பராக வடித்து போட்டுகிட்டே இருக்காங்க. ரொம்பவே அருமையாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சுத்தமான முறையிலையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாங்க சமையலை. மக்கள் வந்து நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு திருப்தியாக எழுந்திரிச்சு போனாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி சாப்பாடெல்லாம் வழி நடத்தி நல்லா போட்டாங்க. அந்த கேட்ரிங் சர்வீஸும் நல்லா பண்ணியிருந்தாங்க.
குடிக்கிற தண்ணியில கை கழுவலாமா? குடிக்கிற தண்ணி பக்கத்துல தண்ணி.
பார்த்திங்கன்னா சாப்பாடு மட்டன் சுக்கா, சிக்கனு, அப்புறம் முட்டை, எலும்பு குழம்பு, அப்புறம் ரசம், மோர், இந்த ஒரு ஐட்டங்களை வந்து நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு திருப்தியாக எழுந்திரிச்சு போகலாம்.
எல்லாரும் எந்திரிச்ச பிறகுதான் இடம் போடட்டு சாப்பாடு.
நம்மளும் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா வயிறார சாப்பிட்டு எந்திரிச்சு வீட்டுக்கு போனோம். என் கூட வந்த கஸ்டமர் ரெண்டு பேரும் சொன்னாங்க, சூப்பரான சாப்பாடு தம்பி, நல்ல ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க, அடுத்தபடி கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.